சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்வில் நன்மைகள் நடப்பதை உன்னால் காணவோ உணரவோ முடிகிறதா? முடிகிறது என்றால் உன் வாழ்வை சரி செய்ய வாழ்க்கை மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பை தருகிறது என்று அர்த்தம். நீ திட்டமிட்ட விஷயங்களை முயற்சி செய்தாயானால் நிச்சயம் உன்னால் வெற்றி காண முடியும். எந்த விதமான எதிர்மறை எண்ணமும் அச்சமும் சந்தேகமோ இன்றி முயற்சி செய்து பார், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். முதலில் எந்த விஷயத்தை செய்தாலும் அவசரப்படாமல் இரு. நீ நினைத்த நாட்களில் சில நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். உன் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் தவறு என்று நான் ஒரு நாளும் சொல்லவில்லை. ஆனால் நீ நினைக்கும் விஷயங்கள் நடந்தால் என்னென்ன பாதிப்புகள் நடக்கும் என்பதை முழுமையாக அறிந்தவன் நான். அதனால்தான் அந்த விஷயங்கள் நடக்க வேண்டிய காலத்தில் சிறிது மாற்றம் செய்துள்ளேன். உனக்கு எந்த நேரத்தில் என்ன நடந்தால் நன்மை ஏற்படுமோ அந்த நேரத்தில் அவை நிச்சயம் நடக்கும். இப்பொழுதுமே கூட சில நன்மைகள் நடப்பதால் நீ அவசரப்படுகிறாய். கையோடு இதையும் முடித்து விடலாம் என்ற எண்ணம் உன் மனதிற்குள் இருக்கின்றது. அவசரப்படாதே, நிதானமாக செயல்படு. உன் வாழ்க்கையில் உனக்கான பலன்கள் முழுவதுமாக உன்னை வந்து சேர கொஞ்சம் பொறுமையாக இரு. நற்பலன்களை நிச்சயம் நீ பெறுவாய். நீ அனுபவித்த பல்வேறு துன்பங்களுக்கும் பதில் சொல்லும் விதமாய் ஒரு முடிவு வரப்போகிறது. இத்தனை காலமாக எத்தனை துன்பங்களை அனுபவித்து வந்தாய், அத்தனையும் மாறி நிரந்தரமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய். இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் சூழல்கள் அனைத்தும் தலைகீழாக மாறப்போகிறது. இதுவரை துன்பங்களை மட்டுமே அனுபவித்து வந்த நீ இனி இன்பமான காலங்களில் அடியெடுத்து வைக்கப் போகிறாய். இல்லை சாயப்பா, நீங்கள் என்னத்தான் சொன்னாலும் என் வாழ்வில் மட்டும் துன்பமே தொடர் கதையாக இருக்கிறதே என்று நீ நினைப்பதை என்னால் உணர முடிகிறது. துன்பங்கள் மீண்டும் மீண்டும் வருகிறது என்று நினைக்காதே. உன்னுடைய அத்தனை கர்மாக்களையும் ஒன்றாக தீர்த்து விட வேண்டும் என்று நீயே முடிவு எடுத்தாலும் அதை உன்னால் தாங்க முடியாது. சில கர்ம வினைகளை சில இடைவேளைகளில் தீர்ப்பதால் தான் உன்னால் தாங்க முடிகிறது. மேலும் வாழ்வில் உள்ள ஏற்ற தாழ்வுகளை புரிந்து கொண்டு உன்னால் சமாளிக்க முடிகிறது. உனக்கு தைரியமாக நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் சந்தோஷமாக வாழ்வாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.